ஒரு துளி கூட நெய் சேர்க்காம வாயில் போட்ட உடனே கரையக்கூடிய இந்த மைசூர்பாக்க கடைகளில் அதிக விலை கொடுத்து வாங்காமல் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ரொம்ப சிம்பிளாக எப்படி செய்யணும்னு பார்க்கலாமா? இதை ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பவுல் எடுத்தாச்சு. இதில் ஒரு கப் அளவு கடலை மாவு, மெஷரிங்க்கு இந்த கப்பையே அளவு எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவு கடலை மாவு எடுத்தோம் அப்படின்னா சரியாக அதில் வந்து அரை கப்பளவு வாசனை இல்லாத சமையல் எண்ணெய், எந்த சமையல் எண்ணெயாக இருந்தாலும் ஊற்றிக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி விஸ்கை வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் லைட்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா முழுமையாக எல்லாமே கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண இந்த பதத்துக்கு வரும். இந்த பக்குவத்துக்கு வந்ததுக்கப்புறம் இது ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக பர்ஃபி ட்ரே இருந்தாலும் சரி, இல்லை அப்படின்னா நார்மல் ட்ரே இல்லை தட்டு இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சமாக ஆயில் தடவி எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து மைசூர் பாக்கு ரெடி பண்ணோடனே டக்குன்னு சூடாக ஊற்றணும். அதனால் அடுத்ததான் அடுப்பில் கடாய் வச்சு ஒரு கப் அளவு சரியாக எடுத்துக்கோங்க. நம்ம மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவு சர்க்கரை போட்டோம் அப்படின்னா அரை கப் அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. எல்லாமே ஒரே கப்பில் செய்கிறதுனால கரெக்டாக இருக்கும் நம்ம செய்கிறதுக்கு. நல்லா முழுமையாக பபிள்ஸ்லாம் வந்து ஒரு சிறு கம்பி பதம் லைட்டாக அப்படி தொட்டு பார்த்தா லைட்டாக ஒட்டும். இந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல கடலை மாவு, அதாவது எண்ணெய், அதை நம்ம எடுத்து வச்சுருக்க ஜீனி பாகில் லைட்டாக போட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து ஊற்றணும். இந்த மாதிரி ஊற்றுறதுனால கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் திரி திரியாக ஒட்டாமல் நல்லா முழுமையாக ரெடி ஆயிரும். இப்போ நல்லா முழுமையாக எல்லாத்தையுமே ஊற்றுனதுக்கப்புறம் அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. பக்கத்துலேயே நின்று மிக்ஸ் பண்ணுங்கள், இல்லை அப்படின்னா கட்டி பிடிச்சிரும். ஒரு 10 நிமிஷத்துலேயே நல்லா முழுமையாக எல்லாமே பச்சை வாசனை போக முழுமையாக இந்த பக்குவத்துக்கு நல்லா பபிள்ஸ் பபிள்ஸாக வரும். அதே நேரத்தில் கொஞ்ச நேரத்துலேயே நல்லா கடாயில் ஒட்டாத அளவுக்கு முழுமையாக வந்து ரெடி ஆயிரும். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் முழுமையாக இந்த மாதிரி கடாயில் ஒட்டாமல் வரக்கூடிய நேரத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ண உடனே நம்ம வந்து எண்ணெய் தடவி வச்சுருக்கோம்ல அந்த பிளேட்டு, நீங்கள் பிளேட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை பர்ஃபி மோல்டு இந்த மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்து அந்த சூடோடய ஊற்றிடணும். இல்லை அப்படின்னா கட்டி பிடிச்சி போயிடும் சீக்கிரம். இப்போ நம்ம இதை ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எந்த ஒரு பபுளும் இருக்கக்கூடாது. எல்லா இடமும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கரண்டி வச்சு ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா தோசை கரண்டி வச்சு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நல்லா தட்டி விட்டோம் அப்படின்னா முழுமையாக எல்லா இடத்துலையும் கேப் இல்லாமல் ஃபுல்லாக ஃபில்லாயிரும். இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் லைட்டாக வெது வெதுன்னு சூடு இருக்கும். அந்த சூடப்பை நம்ம கத்தியை வச்சு நம்ம மைசூர் பாக் ஷேப்புக்கு கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம டக்குன்னு எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். லைட்டாக கத்தி வச்சாலே போதும், நல்லா சாஃப்டாக இறங்குதுங்க. ரொம்ப எண்ணெய் சேர்க்காம ரொம்பவே சிம்பிளாக சூப்பரான டேஸ்ட்டில் அதிக விலை கொடுத்து வாங்கக்கூடிய மைசூர் பாக்கை நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எண்ணெய் கடலை மாவு வச்சு ரொம்ப சிம்பிளாக செஞ்சாச்சு. குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம் தாராளமாக, ரொம்ப எண்ணெய் சேர்க்காததுனால. இப்போ ஒரு பக்கம் எல்லாமே கட் பண்ணதுக்கப்புறம் இப்போ நடுவில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். லைட்டாக இந்த மாதிரி கட் பண்ணாலே போதும், நல்லா சாஃப்டாக இறங்குது, ரொம்ப கல் மாதிரிலாம் இல்லை.
இப்போ இதை கட் பண்ணதுக்கப்புறம் இப்போ பாருங்கள், ரொம்பவே சூப்பரான டேஸ்டான மைசூர் பாக். ரொம்பவே சிம்பிளாக நல்லா டேஸ்ட்டாகவும் சூப்பரான இந்த மைசூர் பாக்கை அதிக நேரம் செலவு பண்ணாமல் அதிக காசு கொடுக்காம டக்குன்னு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு சூப்பராக செஞ்சாச்சு. லைட்டாக உடச்சா அப்படி லைட்டாக சாஃப்டாக உடையுதுங்க. அதே நேரத்தில் வாயில் போட்டோம் அப்படின்னா சாஃப்டாக பஞ்சு மாதிரி கரைஞ்சி போகுதுங்க. டேஸ்ட் வைஸ் செம்மையாக இருந்துச்சு. இதே மெத்தடில் நீங்கள் செய்யணும் அப்படின்னா ஒரு கிளாஸ் அளவுக்கு வச்சுக்கோங்க. அந்த கிளாஸ் அளவு வச்சு எல்லாமே செஞ்சோம் அப்படின்னா நல்லா சூப்பராகவும் டேஸ்ட்டான மைசூர் பாக்கு ரெடி பண்ணிடலாம். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.